கரிக்கலாம்பாக்கம் அருகே மூதாட்டியை தாக்கி நகை பறித்து சென்ற இளைஞரை போலீசார் கைது செய்தனர். கரிக்கலாம்பாக்கம் அருகே உள்ள தமிழக பகுதியான கடலூர் மாவட்டம் கீழ்குமாரமங்கலம் கிராமத்தை சார்ந்தவர் ஏழுமலை தாய் அழகம்மாள், வயது எழுபது. இவர் கடந்த ஏழாம் தேதி நெற்பயிர்களை எடுக்க சென்றார். அப்போது அவர் பாகூர் மெயின் ரோட்டில் உள்ள விவசாய நிலம் பகுதியில் மரத்தடியில் தனியாக அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அந்த வழியாக பைக்கில் வந்த வாலிபர் அழகம்மாளை தாக்கி அவர் அணிந்திருந்த அரை கிராம் மூக்குத்தியை பறித்து கொண்டு பைக்கை விட்டுவிட்டு தப்பி ஓடினார். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் கரிகலாம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பைக்கை கைப்பற்றி வாலிபரை தேடி வந்தனர். விசாரணையில் குருவிநத்தம் கிராமத்தை சார்ந்த துரசிங்கம் மகன் தனுஷ், வயது இருபத்தைந்து என்பதும் நகையை பறித்து சென்றதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை போலீசார் கைது செய்து நேற்று மாலை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருக்கனூர் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட வாலிபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து சுமார் இரண்டு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். திருக்கனூர் பகுதியில் மாணவர்கள், இளைஞர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவிற்கு புகார் வந்தது. இதனையடுத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் ரமேஷ் தலைமையிலான போலீசார் திருக்கனூர் பகுதியில் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்ற வாலிபரை பிடித்து சோதனை செய்ததில் அவர் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. மேலும் விசாரணை செய்ததில் விநாயகப்பட்டு பகுதியை சார்ந்த விபூஷணன் என்பதும் அப்பகுதியில் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை திருக்கனூர் காவல் நிலையத்தில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் ஒப்படைத்தனர். விபூஷணன் மீது வழக்கு பதிவு செய்த திருக்கனூர் போலீசார் அவரிடமிருந்து சுமார் இரண்டு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். puducherry கல்வித்துறை இயக்குநர் உள்ளிட்ட நான்கு அதிகாரிகளுக்கு பதவி மூப்பு அடிப்படையில் ஐ ஏ எஸ் அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. இந்திய நிர்வாக சேவை விதிகளின்படி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையிலான அதிகாரிகள் பட்டியல் தேர்வு செய்யப்பட்டது. அவர்களில் யூனியன் பிரதேசங்களில் இந்திய நிர்வாக சேவை பிரிவுகளில் பணிபுரிய தேர்வாகியுள்ளனர். இதில் puducherry யில் தொழில்துறை இயக்குநர் ருத்ரகவுட், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இயக்குநர் ஒய் என் ரெட்டி, கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி மற்றும் வணிக வரித்துறை ஆணையர் முகமது மன்சூர் ஆகியோர் ஐ ஏ எஸ் அதிகாரிகளாக பதவி உயர்வு பெற்றனர்.
மத்திய அரசு ஊழியர்களை தொடர்ந்து puducherry அரசு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கூடுதலாக அரசிற்கு ஐம்பது கோடி ரூபாய் செலவாகும். மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி டிஏ வழங்கப்படுவது வழக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி ஆண்டிற்கு இரண்டு தடவை உயர்த்தி வழங்கப்படுகிறது. அந்த வகையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை ஐம்பத்து மூன்று சதவீதத்திலிருந்து ஐம்பத்து ஐந்து சதவீதமாக உயர்த்தி அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அகவிலைப்படியானது இரண்டு சதவிகிதம் உயர்த்தப்பட்டுள்ளது. யூனியன் பிரதேசமான புதுவையில் மத்திய அரசின் உத்தரவை பின்பற்றி அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவிகிதம் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை புதுவை நிதித்துறை சார்பு செயலர் சிவக்குமார் வெளியிட்டுள்ளார். அகவிலைப்படி உயர்விற்கான உத்தரவு விவரம் அனைத்தும் அரசு துறை தலைவர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. அகவிலைப்படி உயர்வானது கடந்த ஜனவரி முதல் வழங்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அகவிலைப்படி உயர்வால் இருபதாயிரம் புதுவை அரசு ஊழியர்கள் பயன்பெறுவர் என்றும் கூறப்படுகிறது. puducherry கடலூர் சாலைகள் நாளை பத்தாம் தேதி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து சீனியர் எஸ்பி பிரவீன்குமார் திரிபாதி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கிருமாம்பாக்கம் அடுத்த பிள்ளையார்குப்பம் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் செடல் உற்சவ திருவிழா நாளை பத்தாம் தேதி நடக்கிறது. இதனால் puducherry கடலூர் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் நான்கு சக்கர வாகனம் மற்றும் கனரக வாகனங்களின் போக்குவரத்து நாளை பத்தாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை மாற்றுப்பாதையில் செல்ல ஏற்பாடு செய்யப்படுகிறது. இதன் அடிப்படையில் புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் நான்கு சக்கர மற்றும் கனரக வாகனங்கள் தவளக்குப்பம், அபிஷேகப்பாக்கம், புதிய பைபாஸ் சாலை, கன்னிக்கோவில், முள்ளோடை வழியாக கடலூர் செல்ல வேண்டும். அதேபோல கடலூரிலிருந்து puducherry செல்லும் வாகனங்கள் கன்னிக்கோவில் அருகே புதிய பைபாஸ் சாலை, அபிஷேகப்பாக்கம், தவளக்குப்பம் சாலை வழியாக செல்ல வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து புதுச்சேரியில் மகிளா காங்கிரசார் சிலிண்டருக்கு மாலை அணிவித்தும் சிலிண்டர் விறகுகளை தலையில் வைத்தும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்தியா முழுவதும் நிலவி வரும் கடுமையான விலைவாசி உயர்வால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் அத்தியாவசிய பொருளான சமையல் எரிவாயுவின் விலை மேலும் ஐம்பது ரூபாயை மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. கேஸ் விலை உயர்வால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மத்திய அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்தும் puducherry அண்ணா சாலையில் உள்ள ராஜா தியேட்டர் சிக்னலில் puducherry மாநில மகிளா காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மகிளா காங்கிரசார் சிலிண்டர் விறகு கட்டைகளை தலையில் வைத்துக் கொண்டும் சிலிண்டருக்கு மாலை அணிவித்தும் நூதன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களையும் அவர்கள் எழுப்பினர்.
திமுகவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கும் முதலமைச்சர் ரங்கசாமியின் எண்ணத்தில் மாற்றம் வர வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சுட்டிக்காட்டியுள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பான ஆலோசனை நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய அன்பழகன், கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற அதிமுக கடுமையாக உழைத்தது. இதன் காரணமாக கூட்டணி ஆட்சியின் முதலமைச்சராக ரங்கசாமி பொறுப்பேற்றார். கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறிய பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி ஆதரவாக செயல்பட்டு எதிர்க்கட்சி இல்லாத சட்டமன்றத்தை உருவாக்கியுள்ளார். திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் முதல்வர் ரங்கசாமி எண்ணத்தில் மாற்றம் வர வேண்டும் என்றும், இல்லையென்றால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பாதிப்பு ஏற்படும் என்றும் சுட்டிக்காட்டினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமத்தில் சாலைகள் மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமத்தில் உள்ள கிழக்கு உட்புற சாலைகள், கணபதி நகர் மற்றும் காமராஜர் நகர் ஆகியவற்றின் சாலைகளை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சத்து இருபதாயிரம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் சக்திவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். உருளையன்பேட்டையில் கோவிந்த சாலை பகுதியில் வாய்க்கால் மீது இரும்பு கல்வெட்டு அமைக்கும் பணி துவங்கப்பட்டது. உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குபேர் நகர் வார்டு, கோவிந்த சாலை, காமராஜர் வீதி, அந்தோணியர் கோவில் தெரு, அரசு குடியிருப்பு இடைப்பட்ட பகுதியில் உள்ள வாய்க்கால் கல்வெட்டுகள் சேதமடைந்துள்ளது. இதனையடுத்து puducherry நகராட்சியின் மூலமாக ரூபாய் பத்து லட்சம் செலவில் புதிதாக இரும்பு கல்வெட்டுகள் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் நேரு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் puducherry நகராட்சி அதிகாரிகள், மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். puducherry அரசின் சாலை போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் puducherry அரசு பேருந்துகள் இயக்கப்படவில்லை. puducherry அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் உள்ளூர் மற்றும் சென்னை, பெங்களூரு, குமுளி, நாகர்கோவில் உள்ளிட்ட வெளியூர்களுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. சாலை போக்குவரத்து கழகத்தில் இருநூற்று அறுபத்தைந்து ஒப்பந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியாற்றி வருகின்றனர். இதனிடையே கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒப்பந்த ஊழியர்களாக பணியாற்றி வரும் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று முதல் ஒப்பந்த ஊழியர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
ஒப்பந்த ஊழியர்களுக்கு நிரந்தர ஊழியர்களும் ஆதரவு தெரிவித்துள்ளதால் இன்று காலை முதல் puducherry அரசு பேருந்துகள் அனைத்தும் இயக்கப்படாமல் பணிமனைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு தங்களை பணி நிரந்தரம் செய்யும் வரை வேலை நிறுத்தம் தொடரும் என்றும் ஊழியர்கள் அறிவித்துள்ளனர். இதனிடையே puducherry அரசு பேருந்துகள் ஓடாத நிலையில் தனியார் மற்றும் தமிழக அரசு பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்படுவதால் பயணிகளுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படவில்லை. திருபுவனை தொகுதி மதகடிப்பட்டு பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தை சுற்றி மதில் சுவர் கட்டுவதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் மதகடிப்பட்டு பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தை சுற்றி விடுபட்ட மதில் சுவற்றை கட்டுவதற்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்து பத்தாயிரம் மதிப்பீட்டில் அரசு சிறப்பு ஆக்கக்கூறி நிதி மூலமாக பெறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறையின் சிறப்பு கட்டிடம் கோட்டம் இரண்டின் செயற்பொறியாளர் கெஜலட்சுமி, கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் இரண்டு உட்கோட்டம் ஐந்து உதவி பொறியாளர் விக்டோரியா, இளநிலை பொறியாளர் மணிமாறன், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், கட்டிட ஒப்பந்ததாரர் பாவாடை, ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். பேட் ராகவேந்திரா நகர் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் நடைபெற்ற வசந்த நவராத்திரி விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் குருமாம்பேட் ராகவேந்திரா நகர் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் வசந்த நவராத்திரி என்கின்ற லலிதா நவராத்திரியை முன்னிட்டு மகா அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கின்ற லலிதா நவராத்திரி கடந்த வாரம் தொடங்கியது. இதனையடுத்து கடந்த ஒன்பது நாட்களும் வெகு சிறப்பான முறையில் பூஜைகள் செய்யப்பட்டு சுவாமிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டு வந்தன. தொடர்ந்து நேற்று பத்தாம் நாள் விழாவில் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரிக்கு பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலசிநீர் என பல்வேறு திரவியங்களால் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தனப்பட்டு மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரிக்கு மகாயாகம் செய்யப்பட்டு கலசநீர் அபிஷேகம் செய்து சகஸ்கர நாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியை வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உபயதாரர் லோகநாதன், வளர்மதி குடும்பத்தினர் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
கண்டமங்கலம் அருகே நவமாள் மருதூர் ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் பங்குனி மாத காவடி பூஜை திருவிழாவில் திரளான பக்தர்கள் அலகு குத்தியும் நான்கு சக்கர வாகனங்களை இழுத்தும் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே நவமாள் மருதூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலய பங்குனி மாத காவடி பூஜை திருவிழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதில் காலை பத்து மணியளவில் கிணற்றங்கரையிலிருந்து பால்குடம் அழைத்து வந்து பதினோரு மணியளவில் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை காவடி பூஜை திருவிழாவினை முன்னிட்டு செடல் தரித்துக் கொள்ளுதல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் செடல் போட்டும் அலகு குத்தியும் நான்கு சக்கர வாகனங்களை இழுத்தும் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் விழாவில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை செடல் போட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு முருகப்பெருமான் மின் அலங்காரத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நவமாள் மருதூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். உருவையாறு ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். puducherry மாநிலம் உருவையாறு கிராமம் அருள்மிகு பாப்பாத்தியம்மாள் என்கின்ற ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா மற்றும் அபிஷேக ஆராதனைகள், தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு வந்தன. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். தீமிதி திருவிழாவில் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் இரவு மின் அலங்காரங்களுடன் சுவாமி வீதி உலாவும் வான வேடிக்கைகளும் தெருக்கூத்து மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தினர் ஒன்பதாம் நாள் உபயதாரர் இளந்திரையன் நேரு மற்றும் உருவையாறு கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.